நம்ம இன்றைக்கி சமோசா தாங்க பண்ண போகிறோம். இன்றைக்கி நம்ம சமோசா பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மைதா மாவு எடுத்துக்கிறோம். கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் நெய் விட்டுக்கிறோம். இதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பிசைஞ்சுக்கலாங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து ஊற்றிக்கோங்க, ரொம்ப ஊற்றிட வேண்டாம். அளவாக ஊற்றிட்டு நம்ம பூரி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கோணுங்க. இது நல்லா இந்த மாதிரி அமுத்தி அமுத்தி பிசைங்க. இது பிசைஞ்சதுக்கப்புறம் பத்து நிமிஷம் போல் விட்டுட்டு நம்ம நம்ம பூரி கட்டையில் வந்து இந்த மாதிரி மாவு அழுத்தி சப்பாத்திக்கு உருட்டுற மாதிரி உருட்டிட்டு நம்ம அதை வந்து தேய்ச்சிக்கோணுங்க. சப்பாத்தி அளவு கொஞ்சம் அதை விட கொஞ்சம் பெருசாகவே தேய்ச்சிக்கோங்க. இது மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பொ பிடிக்கிற மாதிரி லேசாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் மாவு போட்டுக்கோங்க. இது ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக மாவு போட்டு போட்டு நம்ம தேய்ச்சிக்கலாங்க. இப்போது நம்ம தோசைக்கல்லை சூடு பண்ணிவிட்டு இப்போ இந்த மாவுல வந்து நம்ம தேய்ச்சி வச்சுருக்கிறத வந்து நம்ம தோசைக்கல்லை சூடு பண்ணி எடுத்துக்கலாங்க. இது ரொம்ப விட்டோம்னா சப்பாத்தி மாதிரி ஆயிரும். லைட்டான சூடு விட்டு இந்த மாதிரி வந்தோடனே நம்ம தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இதை மாற்றினதுக்கப்புறம் எடுத்து எல்லா இதுவும் சப்பாத்தி அந்த மாவெல்லாம் எடுத்து தேய்ச்சதெல்லாம் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி ஷீட் ஷீட்டாக கட் பண்ணிக்கோங்க. நீள் நீளமாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. சமோசா சீட்டு தாங்க இப்போ பண்ணுறோம். இதை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணால் இந்த மாதிரி சீட்டாக வந்துடும். இதை நம் இது தனியாக இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு கடாயில் நம்ம வெங்காயத்தை ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி போட்டு வதக்கிக்கலாங்க. இதுக்குள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் தாங்க ரெடி பண்ணுறோம். இது வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணுங்க. இது கூட கொஞ்சம் பச்சை மிளகா போட்டுக்கோங்க காரத்துக்கு. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து கரம் மசாலா தூள் போட்டிருக்கேங்க. மல்லித்தூள் மிளகாத்தூளும் போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து நம்ம உருளைக்கிழங்கையும் வேக வச்சு மசிச்சு வச்சுருப்போம்ல, அதையும் போட்டுக்கலாங்க. இது கூட உப்பு போட்டுக்கோங்க. நான் உப்பு வீடியோவில் காட்டல. இது கொஞ்சம் மல்லித்தழை போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். இந்த பச்சை வாசனைலாம் போகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. அப்புறம் நம்ம சமோசாவுக்கு தேவையான அந்த ஒட்டுவோம்ல அந்த மைதா மாவை எடுத்து நம்ம இந்த மாதிரி தண்ணி விட்டு பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கலாங்க. இப்போது நம்ம அந்த பேஸ்ட்டை இந்த மாதிரி தடவிக்கலாம். தடவினதுக்கப்புறம் இந்த இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்துடுதுங்களா. இதுக்குள்ளே இந்த நம்ம ஸ்டஃப் ஸ்டஃபிங் வச்சுக்கலாங்க. நம்ம உருளைக்கிழங்கு செஞ்சு வச்சோம் பாருங்க, அதை எடுத்து இதுக்குள்ளே வச்சுக்கலாம். இதை நல்லா அழுத்தி விட்டுருங்க உள்ளுக்கு இறங்குற மாதிரி.
அதுக்கப்புறம் வந்து நம்ம அதுக்கு மேலே கொஞ்சம் மாவை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா அழுத்தி விட்டாச்சுங்க. இது கூட கொஞ்சம் மாவு ஆட் பண்ணி நம்ம இதை மடக்கி விட்டுக்கலாங்க. மடக்கி விட்டு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இது நல்லா ஒட்டுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒட்டலைன்னா அந்த மாவு கொஞ்சம் அந்த பேஸ்ட் எடுத்து வச்சுக்கோங்க பாருங்க, அதை வச்சு நல்லா ஒட்டிக்கோங்க. நம்ம எண்ணெயில் பொரிக்கிறப்ப இந்த சீட்டு வந்து கழடாமல் இருக்கும், அதுக்காகத்தான். இதே மாதிரி எல்லா சமோசாவையும் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இதே மெத்தடில் பண்ணுங்கள். இது எண்ணெயில் சூடான எண்ணெயில் இந்த மாதிரி போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. இது நல்லா வந்துருச்சுங்க. மிதமான ரொம்ப மீடியம் ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சிருங்க. ஹையும் வேணாம் லோவும் வேணாம். இந்த மாதிரி எடுத்து எடுத்து விட்ருங்க. மாற்றி மாற்றி பரட்டி பரட்டி போட்டு பொரிச்சிருங்க. இது நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. இப்போ வந்து வெந்துருச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மீதி இருக்க சமோசாவையும் அந்த மாதிரி போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பரட்டி பரட்டி விடுங்க. எல்லா சமோசாவும் கிட்டத்தட்ட ரெடி ஆகி வந்துட்டுருக்கு. அவ்வளோதான். ரொம்ப ஈஸியான மெத்தடு தாங்க. ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம வந்து உருளைக்கிழங்கு இல்லாமல் ஆனியன்லேயும் பண்ணலாம். இது நான் எனக்கு உருளைக்கிழங்கு பிடிக்கிறதுனால நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எது பிடிக்குதோ அந்த மாதிரி மசாலா பண்ணிக்கோங்க. இது எல்லாம் எடுத்தாச்சு. அவ்வளோதான், தட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க.